Hi guys, நம்ம கிச்சனில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். நான் டீ போடுற ஆஃபீஸில் வந்து ஒரு நாள் ஊறுகாய் கொண்டு போய் கொடுத்தேன். தக்காளி ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாருக்கும் ஒரு பாட்டில் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் இப்போ பண்ண போகிறோம். இது நான் வந்து 3 கிலோ தக்காளி வாங்கி வச்சுருக்கேன். இது கழுவிட்டு நம்ம காய வச்சிடலாம். கொஞ்ச நேரம் காயட்டும், ஈரம் இருக்கக்கூடாது. இதுமாரி கழுவிட்டு ஒரு வெள்ளை துணியில் வச்சிடலாம். தொடச்சிட்டு போடலாம். நிறைய இருக்கிறதுனால துடைக்கிறது லேட்டாகும். கொஞ்ச நேரம் காய போடுவோம். இப்போ நம்ம எல்லாமே கழுவிட்டு தொடச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து பொடியாக கட் பண்ணிடலாம் எல்லாத்தையும். தக்காளியை நம்ம பொடியாக கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணிட்டு தான் அளக்க போகிறோம் எவ்வளோ வேணும்னு. இந்த இதெல்லாம் எடுத்துடலாம், காய் பக்கமாக இருக்கிறதெல்லாம். நமக்கு தக்காளி வந்து சீப்பாக தான் இருக்குது. அதனால் இந்த டைமில் நம்ம தக்காளி ஊறுகாய் போடலாம். எலுமிச்சங்காய் ஊறுகாய் கூட கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப நல்லா வந்தது. சரி, அதனால் எனக்கு கொண்டாந்து கொடுங்கன்னு எல்லாருமே ஆஃபீஸில் கேட்டிருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு வாட்டி நம்ம கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தக்காளி நறுக்கிட்டு வந்துட்டோம். நம்ம வந்து இப்போ வதக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம 6 கப்பு தக்காளி அளந்து போட்டுக்க போகிறோம். இப்போ கையால் எடுக்க வேண்டாம், அதனால தான். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, அதில் போட்டுக்கலாம். கரெக்டாக 6 கப்பு வந்துச்சு. இப்போ நல்லா வதங்கணும் இது. இப்போ நம்ம வந்து ஒரு அரை கப்பு புளி வச்சுருக்கோம், இது மேலேயே போட்டுடலாம். இது மூடி வச்சிடலாம், நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எல்லாம் பெரட்டி விட்டு திருப்பி மூடி வச்சிடலாம். நம்ம வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணுவோம். ஒரு 3 ஸ்பூனு கடுகு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனு ஃபுல்லாக வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப படபடன்னா கொஞ்சம் கசப்பாயிடுது. தீ கம்மி பண்ணிட்டு வறுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ எடுத்துடலாம்.
இது ஆறட்டும், நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் இதில் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். 6 கப்பு தக்காளிக்கு 1 கப்பு மிளகாத்தூள், 1 கப்பு எண்ணெய். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இதை. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க வெந்தயம் கடுகு இது கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சிச்சு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், கடலை பருப்பும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம், தோல் உரிச்சிட்டு அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம வந்து இதை ஆற வைக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் வச்சிடலாம். அப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். இந்த கடாயோடு வைக்கக்கூடாது, கடாய் வந்து பொங்கும். சில்வர் பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து நான் பெருங்காயம் போட வந்து மறந்துட்டேன். நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் நிறைய பெருங்காயம் போட்டுக்கலாம். லேசாக ஒரு வறுத்துடலாம். பச்சை வாசனை வறுத்து போட்டோம்னா தான் கம கமன்னு வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிட்டு நம்ம பேக் பண்ணும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஆறட்டும் நல்லா. அவ்வளோதான், எல்லா ஊறுகாயும் பேக் பண்ணிட்டோம். வந்து 9 பாட்டில் வந்து மிச்சம் இவ்வளோ தான் வந்துருக்கு. 3 கிலோ தக்காளி பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.